குப்பைகளை வீடுகளில் சென்று எடுக்காததால் ஓரிடத்தில் வந்து மக்கள் கொட்டுகிறார்கள். அதற்கு நாம் தான் பொறுப்பு. மழைநீர் வடிகால் பணிகள் ஆய்வு குறித்து கலெக்டர் கண்டிப்பு. பருவமழை தொடங்க உள்ள நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் பெய்யும் பருவமழைக்கும் கொளப்பாக்கம், கெருகம்பாக்கம் ஆகிய ஊராட்சிகள் கடும் பாதிப்புக்குள்ளாகி வந்தது. இதனை தடுக்கும் பொருட்டு தற்பொழுது இந்த பகுதியில் மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணிகள் துரிதமாக நடைபெற்று பல்வேறு பணிகள் முடிந்தது. இதுகுறித்து காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் கலைச்செல்வி மோகன் பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை, நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுடன் இன்று காலை முதல் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது கெருகம்பாக்கம், கொளப்பாக்கம் ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் நடைபெற்ற பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்த நிலையில் அடையாறு ஆற்றங்கரையோரம் குப்பைகள் அதிக அளவில் கொட்டப்பட்டு வந்தது. அது குறித்து கேட்ட கலெக்டர் குப்பைகளை நாம் வீடுகளில் சென்று எடுக்காததால் பொதுமக்கள் ஓர் இடத்தில் கொண்டு வந்து மொத்தமாக கொட்டுகின்றனர். குப்பைகள் எடுக்காததால் இங்கு போட்டிருக்கிறார்கள். அதற்கு நாம் தான் பொறுப்பு என அதிகாரிகள் கடிந்து கொண்டார். மேலும் பெரிய பனிச்சேரி பகுதியில் கட் அவுட் கலர் காய்வாய் கால்வாய் இடையே ஷெட்டர் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த முறை ஷெட்டர் இருப்பதால் மழைநீர் அதிகளவில் தேங்கி பொதுமக்கள் கழிவறைகளுக்கு வெளியே செல்ல முடியாததாக புகார் தெரிவித்தனர் என அதிகாரிகளிடம் கேட்டபோது இந்த முறை அந்த பிரச்சனை வராது என பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கூறியபோது கண்டிப்பாக பிரச்சனை வராதா எனவும் வீடியோ பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் என அதிகாரிகளுடன் கண்டிப்புடன் பேசினார். மேலும் இரண்டு பகுதிகளிலும் மழை பாதிப்புகள் ஏற்படாத வகையில் பணிகள் துரிதமாக நடத்த வேண்டும் எனவும் குப்பைகளை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அதிகாரிகளிடம் கூறினார்.
ஒரு ஷட்டர்னால லாஸ்ட் டைம் வந்து இங்க இருக்கிற மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
அது
ஃபுல் தண்ணி நிற்குது, அவங்களால டாய்லெட் போக முடியல ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கன்னாபின்னான்னு சண்டை போட்டாங்க.
இந்த தடவை அந்த ப்ராப்ளம் இருக்காது.
இல்ல, நம்பலாமா உங்களை?
ஆமாம், கண்டிப்பாக நோ ப்ராப்ளம்.
ஆ?